வணக்கம். இந்த வகுப்பறையில் பதினைந்து பக்கங்களை கொண்ட பலகோணத்திற்கு எத்தனை மூலைவிட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நவகோணத்திற்கு எத்தனை மூலைவிட்டங்கள் இருக்குது, அருங்கோணத்திற்கு எத்தனை இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ அருங்கோணத்தை எடுத்துக்கிடுங்க. இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு மூலைவிட்டம் வரையலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு மூலைவிட்டம் வரையலாம். இங்கேருந்து பாருங்கள் ஒன்று ரெண்டு ரெண்டு மூலைவிட்டம் வரையலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வரையலாம். இங்கேருந்து எல்லா பக்கமும் வரைஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. மூணு ஆறு எட்டு ஒன்பது மூலைவிட்டங்கள் அருங்கோணத்துக்கு வரையலாம். இப்போ இந்த அருங்கோணத்துக்குள்ளே தான் நம்ம ஃபார்முலா படியும் போட்டு பார்க்கலாம். இது எப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அருங்கோணம்னா ஆறு, எண் வந்து ஆறு, ஆறு கழித்தல் மூணு பை ரெண்டு. இப்போ ஆறு பெருக்கல் ஆறுலேருந்து மூணு கழிக்கும் போது மூணு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மூணையும் மூணையும் பெருக்குங்க. அப்போது ஒன்பது மூலைவிட்டங்கள் வரையலாம். இந்த ஃபார்முலாவும் நம்ம கைட்டை செய்ததும் ஒன்று போல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எண்கோணத்திற்கு இதே ஃபார்முலாவில் போடலாம். எண்கோணம்னா என்ன செய்யணும்? எட்டு போடணும். எட் எண்ணுக்கு பதில் அப்போ எட்டு கழித்தல் மூணு பை ரெண்டு, எட்டு பெருக்கல் எட்டுலேருந்து மூணு கழிங்க ஐந்து பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலையும் அஞ்சையும் பெருக்குனீங்கன்னா இருபது மூலைவிட்டங்கள் வரையலாம் எண் கோணத்திற்கு. இப்போ நவகோணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி இந்த எண்ணுக்கு வந்து ஒன்பது போடணும். ஒன்பது ஒன்பது கழித்தல் மூணு பை ரெண்டு. இப்போ போடுங்க. ஒன்பது பெருக்கல் மூணுலேருந்து ஆறு, ஒன்பதுலேருந்து மூணு கழிங்க ஆறு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மூணையும் ஒன்பதையும் பெருக்குங்க இருபத்தி ஏழு மூலை விட்டங்கள் வரையலாம். சி ஆப்ஷன் சரியான விடை. அதே மாதிரி பதினைந்து பக்கங்களை கொண்ட பலகோணத்திற்கு அப்படின்னாக்கி எண்ணுக்கு பதில் பதினைந்து போடுங்க. பதினைந்துலேருந்து மூணை கழிங்க பை ரெண்டு. அப்போ பதினைந்து பெருக்கல் பதினஞ்சுலேருந்து மூணை கழிச்சிங்கன்னா பன்னிரெண்டு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ஆறையும் பதினஞ்சையும் பெருக்கும்போது தொண்ணூறு மூலைவிட்டங்கள் வரையலாம். சி ஆப்ஷன் சரியான விடை. இதே மாதிரி எத்தனை பக்கங்களை கொண்ட பலகோணத்திற்கும் இந்த ஃபார்முலா படி என்ன செய்யலாம், இந்த கணக்குகளை செய்யலாம். நன்றி, வணக்கம்.